Iran Israel மோதல் அந்த இரு நாடுகளுக்கும் பெரும் சேதத்தை விளைவித்திருப்பது மட்டுமின்றி உலக பொருளாதாரத்தையும் ஆட்டம் காண வைத்துள்ளது. குறிப்பாக உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் இதயமாக கருதப்படும் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு இரான் பரிசீலித்து வருவதால் பல நாடுகள் பதறிப்போயிருக்கின்றன. ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதை தடுக்குமாறு சீனாவிடம் அமெரிக்கா வேண்டுகோள் விடுக்கும் அளவிற்கு இந்த விவகாரம் சர்வதேச பிரச்சனையாகியிருக்கிறது. உண்மையில் ஹோர்முஸ் நீரிணைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? இதை தவிர கச்சா எண்ணெய் போக்குவரத்திற்கு வேறு வழியே இல்லையா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். பாரசீக வளைகுடாவை ஓமன் வளைகுடா மற்றும் அரேபிய கடலுடன் இணைக்கும் இந்த குறுகலான இடம்தான் ஹோர்முஸ் நீரிணை. இதன் அகலம் வெறும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனால் உலகின் மிக முக்கிய எண்ணெய் போக்குவரத்து புள்ளியாக ஹோர்முஸ் நீரிணை அறியப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேரல் கச்சா எண்ணெய் இந்த வழியாக சென்றதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது உலகம் முழுக்க ஒரு நாளில் பயன்படுத்தப்படும் பெட்ரோலிய எரிபொருள்களில் இருபது சதவீதத்திற்கு சமம். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் மற்றும் இரான் போன்ற நாடுகளில் உற்பத்தியாகும் கச்சா எண்ணெயையும் இந்த வழியாக தான் உலகளாவிய சந்தைகளுடன் இணைக்க முடியும். உலகின் மொத்த கச்சா எண்ணெய் வளத்தில் எட்டு சதவீதம் இரான் வசம் இருக்கிறது. எனவே ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதிக்கும் இந்த ஹோர்முஸ் நீரிணை அவசியம் தேவை. எனவே இதனை இரான் மூடாது என்பதே நிபுணர்களின் கருத்தாக இருந்தது. ஆனால் நேற்று அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்கா அடுத்து கச்சா எண்ணெய் ஆலைகள் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருப்பதாக இரான் நம்புகிறது. எனவே ஹோர்முஸ் நீரிணையை மூடலாம் என இரான் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இறுதி முடிவு அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் கையில் தான் இருக்கிறது. உண்மையில் ஈரானுக்கு ஹோர்முஸ் நீரிணையை மூட சட்டப்பூர்வ அதிகாரம் கிடையாது. அப்படி செய்யும் பட்சத்தில் அதனை சுற்றியுள்ள வளைகுடா நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும். அதே கடற்பகுதியில்தான் அமெரிக்க கடற்படையும் ரோந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு முறை மோதல் நிகழும் போதெல்லாம் அதன் பாதையை தடுத்து விடுவோம் என இரான் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இதுவரை முழுமையாக இந்த பகுதியை இரான் மூடியதில்லை என்றாலும் இடையிடையே அந்த வழியாக செல்லும் கப்பல்கள் மீது இரான் தாக்குதல் தொடுக்காமலும் இல்லை. கடந்த ஆண்டு இரான் ஒரு இஸ்ரேலிய கப்பலை இந்த பகுதியில் வைத்து கைப்பற்றியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே இடத்தில் ஒரு பிரிட்டிஷ் டேங்கரையும் இரான் கைப்பற்றியிருக்கிறது. எனினும் இரான் இஸ்ரேல் இடையே மோதல் வெடித்த இந்த நொடி வரை இந்த பாதை வழியாக செல்லும் வணிக கப்பல்கள் மீது இரான் கை வைக்கவில்லை. ஆனாலும் இதில் செல்லும் கப்பல்களில் பாதுகாப்பு அம்சங்கள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த வழியாக செல்லும் ஒரு சில வணிகர்கள் இந்த பாதையை பயன்படுத்துவதை குறைத்திருப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன. அதே நேரம் இப்பகுதியில் இருந்து கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்களுக்கான டேங்கர் விலைகள் சமீபத்திய நாட்களில் உயர்ந்திருக்கின்றன. இது எண்ணெய் விலையிலும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்க எரிசக்தி தகவல் துறையின் கூற்றுப்படி இந்த ஜலசந்தி வழியாக செல்லும் கச்சா எண்ணெய் மற்றும் பிற எரிபொருள் ஏற்றுமதிகளில் கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு சதவீதம் ஆசிய நாடுகளுக்கானதாக இருக்கிறது. அதிலும் சீனா, இந்தியா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளின் பங்குகள் மட்டும் எழுபது சதவீதமாக இருக்கிறது.
ஒருவேளை Iran Hormuz நீரிணையை மூடப்போவது உறுதியானால் இதனால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளாக இவை இருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் ஈரானின் முடிவு இந்தியாவை பாதிக்காது எனவும் இந்தியாவிடம் தேவையான அளவு எண்ணெய் இருப்பதாகவும் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் ஹார்முஸ் நீரிணையை மூடுவது தொடர்பான ஈரானின் எந்த ஒரு நடவடிக்கையும் சமீப காலங்களாக அந்நாட்டுடன் நட்புறவு கொண்டிருக்கும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளை கடுமையாக பாதிக்கக்கூடும். இதனால் Iran உடனான அவர்களின் உறவில் விரிசல் ஏற்படும் அபாயமும் இருக்கிறது. எனினும் சமீப சில ஆண்டுகளாக ஹார்முஸ் நீரிணையை கடந்து செல்லக்கூடிய எண்ணெய் குழாய் உள்கட்டமைப்புகளை இவ்விரு நாடுகளும் கட்டமைத்து வருகின்றன. அந்த குழாய்கள் வழியாக ஒரு நாளைக்கு இருபத்தி ஆறு லட்சம் பேரல்களை கையாள முடியும். ஆனால் இது வழக்கமாக ஹார்முஸ் நீரிணை வழியாக செல்லும் எண்ணெய் அளவை விட மிகவும் குறைவு என்பதால் இதுபோன்ற சூழலை ஈரானுடன் நட்புறவில் இருக்கும் அந்நாடுகள் நிச்சயம் விரும்பாது.